ப்ரோ, சுல்தான்பேட்டில் வந்து இஃபான் ரெஸ்டாரண்ட்ல வந்து பரோட்டா சாப்பிட்டு போங்க ப்ரோ. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா சுல்தான்பேட்டில் வந்து பரோட்டா சாப்பிட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் சுல்தான்பேட்டில் வந்து பேர் போன ஒரு இடம்னு பார்த்தோன்னா அந்த பரோட்டாவுக்கு சுல்தான்பேட்டை தான். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்காக சுல்தான்பேட்டில் போயிட்டு தான் நம்ம பரோட்டா சாப்பிட போகிறோம். சரி வாங்க போயிடலாம். வயிறு பார்த்தோன்னா ஃபுல் காலியாக வச்சுக்கிறேன். நம்ம இங்கேருந்து பாண்டிச்சேரி சுல்தான்பேட்டில் போயிட்டு ஒரு முறையாக ஒரு பரோட்டா சாப்பிட்டு வரோம்.
ஆ இன்னைக்கு நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தோன்னா சுல்தான்பேட்டையில் போயிட்டு தான் நம்ம பரோட்டா சாப்பிட போகிறோம்.
நாம் பார்த்தோன்னா சுல்தான்பேட்டைக்கு வந்தாச்சு. ஸோ இந்த நீட்டுக்குமே ஃபுல்லாகவே பரோட்டா கடை, பிரியாணி கடை தான். எல்லா கடையுமே நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம எதனா ஒரு கடையில் போயிட்டு பரோட்டா சாப்பிடலாம்.
அப்படி நம்ம பிரதர்லாம் கமெண்ட் பண்ண இடம் தான் பார்த்தீங்கன்னா இஃபான் ரெஸ்டாரண்ட். இந்த கடையில வந்து தான் நம்மள வந்து பரோட்டா சாப்பிட சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக தான் நம்ம அந்த கடையில வந்து சாப்பிட வந்திருக்கோம். இங்க ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா வெறும் முஸ்லீம் மட்டும் தான் இந்த கடை வச்சிருப்பாங்க. ரொம்பவுமே சூப்பராகவும் அழகா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. நாம பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு ஒரு ரெண்டு பரோட்டா ஆர்டர் கொடுத்திருந்தோம். சும்மா சாலாவும் அதுவும் கொடுத்தாங்க. மிக்சிங் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஃபைனல் டச்சா பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லெட் ஆர்டர் கொடுத்தோம். அதையும் நானும் என் தம்பி தான் வந்து சாப்பிட்டோம். ஸோ ரொம்பவுமே நல்லாவும் சூப்பரா இருந்தது. நாம இந்த ப்ரோ சொன்னனால பார்த்தோன்னா நாமளும் இஃபான் ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கை கழுவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம கஸ்டமர்ஸ் நல்லாவே கவனிச்சாங்க. நம்ம ஊர் பாண்டிச்சேரி சுல்தான்பேட்டில் அந்த ப்ரோ சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா நாமளும் பரோட்டா வந்து சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு நம்ம எல்லாரும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட்டில் உள்ள இஃபான் பிரியாணி கடையில் வந்து நம்ம பரோட்டா சாப்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராகவும் நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம Pondicherry Prasanth ஃபாலோ பண்ணிட்டு நெக்ஸ்ட் எந்த ஊரில் வந்து எந்த ஹோட்டலில் வந்து சாப்பிடலான்றது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் நான் உங்கள் ஊரில் தேடி உங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றேன். பாய்.